ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த டாஸ்க் வந்து இழு இழு இழுன்னு இழுத்துக்கினே இருக்கானுங்க. ஒரு முடிவுக்கு எவனாவது வரானுங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வரமாட்டானுங்க. ஸோ அப்படி என்ன நடந்துச்சு, என்னெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கருமம் பிடிச்ச ராஜா ராணி டாஸ்கில் நடக்குது அப்படிங்கிறதை பற்றி விரிவாக பார்க்கலாம். ஸோ கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கங்க, லைக்கை தட்டி விடுங்க. லைக்கே பண்ண மாட்டீங்க. ஸோ கண்டிப்பாக பண்ணுங்கள், ஏன்னா அப்போ தான் இன்னும் நிறைய பேருக்கு அது போகும். ஸோ எனக்கான ஆதரவு நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ பிக் பாஸில் ஒரு சரியான சம்பவம், அதாவது இதை குட்டி கதையாக தான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொத்திட்டு போ அப்படின்ற மாதிரி சாச்சனா சொல்கிற லெவலுக்கு டக்குன்னு வந்துருச்சு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. என்னடா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, அந்த லெவலுக்கு இறங்கிட்டாங்க. ஒன்றும் கிடையாது, ஒரு பல்லக்கு வந்துச்சுங்க. ப்ரொமோ 2 கண்டென்ட் பல்லக்கு வந்துச்சா? ஸோ பல்லக்கு வந்து எடுத்துட்டு ராஜாவை வந்து உட்கார வச்சுட்டு கூட்டு போயிட்டாங்க. ராணி அங்கே நிற்கிது, அம்ப அப்படின்னு நிற்கிது. ஏன்னா வந்து கூட்டு போங்கடா அப்படின்ற மாதிரி. அதுக்கு அடுத்து முத்துலாம் வந்து கலாய்ச்சிட்டு இருக்காங்க, இங்கே பாடுற ராணி மாதிரி இருக்கு பாடுறா இது அப்படின்ற மாதிரி. அருண் வந்து கலாய்ச்சிட்டு இருக்கான், ஏய் பாடுறா, ஏய் செம்மையாக இருக்குடா அப்படின்ட்டு. அப்புறம் கூட்டு வராங்கன்னு பார்த்தா அவங்க அங்கே போய் உட்காந்து செட்டில் ஆகிட்டாங்க. ராஜகுரு எல்லாம் உட்காந்து தீபக்லாம் உட்காந்துட்டு அவங்க பாட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சாங்க. என்னடா வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் இருங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வராங்க. ராணி எல்லாம் வந்துட்டு அதை வந்து கேட்குறாங்க, ஏங்க அதை பொது சொத்துங்க கொடுங்க அப்படின்றாங்க. உடனே இவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. பேசி பேசி பார்க்குறாங்க, பேசுகிறாங்க பேசுகிறாங்க, மலையை பேசுகிறாங்க, இடியில் பேசுகிறாங்க, காலையிலாவது நைட்டாவது ஈவினிங்காவது அந்த மாதிரி பேசினே இருக்காங்க. எனக்கு நீங்கள் கொடுங்க. இவன் ஒரே ஒரு ரெக்வஸ்ட் தான் கொடுக்குறான். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரிங்க நாங்கள் தரோம், இங்கே வச்சிடறோம் பொதுவாக, நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க, வரும் பொழுது பெர்மிஷன் கேட்கணும், ப்ளஸ் நாங்கள் கொடுக்குற டாஸ்க்கை பண்ணணும் அப்படின்றாங்க. டேய் எதுக்குடா அதை பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆக்சுவலாக அவங்களுக்கு என்ன காண்டுனா, தண்ணி இருக்குல்ல, காலையில் வந்து எடுக்கணும்னா ஒரு ஆள் வந்து எடுக்கிறதுக்கு அனுபவம் பண்ணி அவனை டாஸ்க் பண்ண சொல்லிட்டாங்க. தண்ணியை திருப்பி திருப்பி வந்து நமக்கு தண்ணி வேணும் குடிக்கிறதுக்கு உள்ளே வரணும்னா நேற்று வரைக்கும் ரூல் இல்லை, நம்ம ஜாலியாக போயிட்டு இருந்தாங்க. சரியா? திடீர்னு இன்றைக்கி ரூலை போட்டான் மஞ்சரி, இந்த மாதிரி உள்ளே போகிறப்ப தண்ணிக்கு வந்து பெர்மிஷன் கேட்கணும், டாஸ்க் பண்ணணுன்ட்டு. இப்போ என்னன்னா அது ஒரு காண்டு. காலைல அருண் போய் பாத்திரம் தேய்ச்சிட்டு தண்ணி தேய்த்து பிடிச்சிட்டு வந்தாப்புல, கரெக்டாக? ஸோ அப்படி இருக்கும் பொழுது இப்போ எப்படா உள்ளே போகிறது அப்படின்ற மாதிரி எல்லாம் நடுக்கத்தில் நிற்கும் பொழுது, சரி இதை வச்சு நம்ம கேம் ஆடுவோம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டானுங்க. சரியா? அது வரைக்கும் செமையாக இருந்தது. முடிவு பண்ணிட்டானுங்களா? மஞ்சரிகிட்ட போய் சொல்கிறாங்க. தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஆணித்தரமாக சொல்கிறார், இந்த மாதிரி எனக்கு உங்களுக்கு தர்றதுக்கு உரிமை கிடையாது, 10 நிமிஷம் டைம் கொடு எனக்கு, ஏன்னா எனக்கு அது உரிமை கிடையாது, இது வந்து பொது சொத்து, அதனால் 10 நிமிஷம் டைம் கொடுங்க, நான் யோசிச்சு சொல்கிறோன்றாங்க. சரி 10 நிமிஷம் ஆகுது மேலே ஆகுது. அவங்க ராணிலாம் கத்த ஆரம்பிச்சது, என்னங்க 10 நிமிஷம் நான் எப்போ வர்றது உள்ள, நான் சும்மா இங்கேயே உட்காந்துட்டு இருக்கேன், நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே இருங்க இருங்கன்னு சொல்லி பேசி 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 கொஞ்சம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அடுத்து தீபக் போய் சொல்கிறார், இந்த மாதிரி நீங்கள் பெர்மிஷன் கேட்டுட்டு டாஸ்க் பண்ணிட்டு வரணும் அப்படின்ட்டு. இவங்க முடியாதுன்றாங்க. சரி அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது தான் ஒரு சிந்தனை வந்து அவங்களுக்கு நினைவு வருது. சரி அப்போ போர் தொடுத்துருவோம், அப்படின்ற மாதிரி சொல்லி போருக்கு வராங்க. யார் போருக்கு வரான்னு பார்த்தீங்கன்னா சத்யா, நம்ம மஞ்சரி, எல்லாருமே, சௌந்தர்யா எல்லாருமே உள்ளே வந்துட்டு நின்றுட்டு அதை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ முத்துக்குமரன் விடமாட்டான், ராணுவம் மேலே ஏறி உட்காந்துக்கிறான். அதை எடுக்க முடியல. ஆக்சுவலாக இவனுங்க இதை முதலே பண்ணியிருக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னோடனே 4 பேர் இப்போ சீசன் 6லலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அசீம், ஜனனி, தனலட்சுமி, சரியா, இவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ரவுண்டை போட்டு அமுதவானெல்லாம் போய் ஒரு இழு இழுத்துருந்தாங்கன்னா வந்திருக்கும். இது சொல்லே தேவையில்லன்றேன். இப்போ தேர்ட் ரூமில் பார்த்தீங்களா போய் சேர் எடுத்துகிட்டு வராங்க பாருங்க. அந்த மாதிரி எனக்கு வேணும்டா, இது எங்களோட உரிமைடா, நீங்கள் கொடுங்கடான்னு சொல்லிட்டு டக்குன்னு தூக்கிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் இவங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். அதை ஏன் இவங்க பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தெரில. ஒரே ஒரே பேட்டர்னில் இந்த கேம் வந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு வரணும்னு பார்க்குறானுங்க. அதாவது இதில் வந்து என்ன தெரியுமா பாயிண்ட்டு, பெண்களை ஆண்கள் நீ இப்படி பண்ணுறியா நான் உன்னை வைக்கிறேன் அப்படின்றாளுங்க. ஆண்கள் பெண்களை நீ ஓ இப்படி பண்ணுறீங்களா நீங்கள், நான் உனக்கு வைக்கிறேன் டி ஆப்பு அப்படின்ற மாதிரி இவனுங்க ஈகோ. ஸோ இந்த ரெண்டுமே இந்த கேம் வந்ததுனால பார்க்குற மக்கள் வந்து முட்டாளாயிட்டான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேமோடைய அந்த ஒரு ஃபீட்பேக் இருக்குல்ல, அதாவது ஒருத்தன் பேசுகிறான் அப்படின்னா நம்ம காதில் அவன் தான் பேசுகிறான்னு தெரியணும். எப்படி தெரியுமா காதில் வருது? டப்பிங்கோட சேர்த்து நமக்கு வர்றப்ப இப்படி தான் வருது. ஸோ நம்ம இதில் எதை கவனிக்க முடியும்? ஒரு பக்கம் ஒருத்தன் கத்துறான், சரி என்னன்னு கேட்குறான்னு பார்த்தா அந்த சைடு போனால் இந்த சைடு கத்துறாங்க, இப்படி போயிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து போர் தொடுக்குறாங்க. போர் தொடுத்து உள்ளே வராங்க. உள்ளே வந்தோன்னா அவங்களால எடுக்க முடியல, சரின்னு சொல்லிட்டு வெளியே போகிறாங்க. வெளியே போனோடனே இதை திசை திருப்புறதுக்கு என்ன பண்ணுறான் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு பெட்ரூம் இருக்குல்ல, அது வழியாக ஒரு ஜம்பிங் போட்டு நம்ம சாச்சனாவுடைய நகையை எடுத்துட்டு அவன் பாட்டு ஓடி வந்து எஸ்கேப் ஆகிறான். உடனே ஜெஃப்ரி சொல்கிறான், இல்லை இல்லை சாச்சனா வந்து அது ஏற்கனவே பிச்சு விட்டு தான் கொடுத்தாங்க அப்படின்றான். உடனே அதுக்கு ஒரு வாக்குவாதம் போகுது ஜெஃப்ரிக்கும் சாச்சனா. நீ பார்த்தியா? நான் பார்த்தேன் பார்த்தேன்றான். அவ சொல்கிறா, இல்லைடா நான் சும்மா செக் பண்ணி ஒட்ட தான் சொன்னேன் அவனை அப்படின்னு சொல்கிறான். இல்லை அவன் திருடிட்டு போய், எனக்கு என்னமோ வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து திருடிட்டு போன மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. டக்குன்னு எடுத்துட்டு பார்த்துட்டே இருந்தால் அப்படியே ஓடிட்டான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ரிப்பேர் பண்ணி கொடு அப்படி இப்படின்றாங்க. ஒரு பக்கம் வர்ஷினி போய் அவனை பிடிக்கிறான். முதல் ஒருத்தர் ஜம்ப் பண்ணிட்டு போகிறான், ரெண்டாவது ஒரு ஜம்ப் பண்ணிட்டு போகிறான். அவன் எதுக்கு வந்தான்னு தெரில, இவங்க எதுக்கு வந்தாங்கன்னு தெரில. இப்போ என்னென்னு காமெடி கேளுங்க. முத்துக்குமரன் வந்ததுக்கும் தண்டனை கிடையாது, இவனுங்க எல்லாம் தண்டனை மீறி வந்தாங்க தெரியும் போருக்கு, அதுக்கும் தண்டனை கிடையாது. கேப்டனா மஞ்சரி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபெயில், முடிச்சு சோழி முடிச்சிட்டாங்க. மஞ்சரியை ஒட்டுமொத்தமாக முடிச்சு விட்டாங்க. அப்படி வந்து க்ளீனாக தெரிஞ்சிருச்சு. 3 ஸ்டாரையும் வந்து பிடுங்கி விட்டு அனுப்ப தான் போகிறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் அதையும் இங்கே பண்ணுறதுக்கு திராணி இல்லையான்னு தெரியல. ஏன்னா மஞ்சரி நல்லா பேசுகிறாங்க அப்படிங்கிறதுனால திராணி இல்லை. சரியா? இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கடைசியாக பேசின வரைக்குமே இப்போ அந்த கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. முத்து அந்த சைடு வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி நான் நகையை வந்து ராணி தான் கொடுத்தாங்க அப்படின்றான். ராணி தான் கொடுக்கலன்னு சொல்லிட்டு இந்த நகையை கொடுத்துட்றாங்க. திருப்பி அவனை சிறை பிடிக்கலாம்னு சொல்லி யோசிக்கும் பொழுது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ராணி வராங்க. நம்ம சாச்சனா வந்துட்டு தீபகை பார்த்துட்டு நீங்கள் என்னமா பேசாதீங்க, பொத்திட்டு இருங்க அப்படின்ட்டா.
உடனே தீபக் ஐயோ சரிம்மா நான் பொத்திட்டு இருக்கேம்மா சரிம்மா அப்படின்ற மாதிரி ஒரு ஆட்டிடியூட். அவங்களும் வந்து <laughs> சிரிச்சுக்கிட்டே பொத்துங்க அப்படின்றான். அவன் திருப்பியும் அவ்வளோதான் டென்ஷனாக வராங்க. ராணவ வந்திருக்கிறான், ஏய் ராணவ வந்துடாடா அப்படின்ற மாதிரி இறங்கி எதுக்கு நீ சொல்கிற, எங்கள் படைத்தளபதி நீ எப்படி பேசலாம், அந்த உரிமை உனக்கு எவன் கொடுத்தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஏறு ஏறுறாப்புல. அது பார்ப்பது நல்லா இருந்தது. அப்படியே ஏறுவான்னு பார்த்தா தீபக் உட்கார்றா அப்படின்ட்டான். ஒரே வார்த்தையில் உட்கார்றான்னு சொல்ல உட்காருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டான். உடனே அந்த டம்மி பீஸ் வந்து உட்காந்துருச்சு. திருப்பி திருப்பி வந்து அங்கே வந்து இந்த மாதிரி வார்த்தையை பார்த்து பேசாச்சுன்னா ராணி இந்த மாதிரி நீங்கள் பார்த்து பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறோம். நீங்களும் அதே மாதிரி தான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்களும் பார்த்து பேசுங்க அப்படின்ற மாதிரி அதுவும் ரிப்பீட் கொடுக்குது. நம்ம தீபக் அடிச்சு விடுது. சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்குங்க. அதுக்கடுத்து இப்போ என்னன்னா எல்லாம் சண்டை முடிச்சு முடிச்சு விட்டாங்களா, இது இவ்வளோ தூரம் வந்துருச்சா. இப்போ டீல் பேசுகிற தீபக் போய் திருப்பி இதுதான் கேவலமாக இருக்குது, இவ்வளோ எதிராக ஃபைட் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி இப்போ போய் தண்ணிக்கு கொஞ்சம் எங்களுக்கு பெர்மிஷன் கொடுங்க எல்லாம் குடிக்கிற மாதிரி, நீங்களும் வந்து நான் பொதுவாக வச்சிடுறேன் இங்கே, உங்களுக்கு வேணும்னா இங்கே வந்து எடுத்துகிட்டு வாங்க, டாஸ்க் வந்து திருக்குறள் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே இதை முதல்லே சொல்லி தொலை வேண்டியதான் மூதேவி அப்படின்ற மாதிரி இவங்களும் அதே மாதிரி தான் சொல்கிறாங்க, நீங்கள் தண்ணி வேணும்னா திருக்குறள் சொல்லிட்டு போங்க அப்படின்ட்டு. இவ்வளோதானடா, இதுக்காடா 3.5 மணி நேரம் உட்காந்து சண்டை போட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. கரெக்டாக இல்லையா? இவங்க எழுப்பி விட்டதே காலைல சீக்கிரம் இல்லை, லேட்டாக எழுப்பி விட்ருக்காங்க. லேட்டாக இறக்கி விட்டு இவ்வளோ ட்ராக்கிங்கான கண்டென்ட்டை வந்து பண்ணுறதுக்கு அப்போ எப்படி இருக்கு பாருங்க. அப்போ திருப்பி ஸ்கொயர் ஒன்று போயிட்டாங்க. நான் வந்து ஓகே நீங்கள் எனக்கு இது பண்ணுங்கன்னு சொல்லி பொண்ணுங்க இறங்கிட்டாங்க. பசங்களும் வந்து எனக்கு ஓகே நான் பொதுவாக வச்சுக்கிறேன், நீங்கள் எனக்கு பெர்மிஷன் கொடுங்க, பெர்மிஷன் வாங்கிட்டு வாங்க வந்து எடுத்துக்கோங்க, இது புது சொத்து தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் என்ன எம்முக்கடா எடுத்து வச்சிருந்தீங்க எல்லாத்தையுமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இந்த மீன் டைம் என்ன ஆகுது அப்படின்னா நம்ம இது வருது கிரீடம். ஸோ இது வந்து 2 படிக்கட்டு ஏறி வச்சுட்டாங்க நம்ம ராஜா ராணி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்குது அடிமட்டத்தில். ஸோ இவ்வளோ தான் முடிஞ்சிருக்கு. இப்போ டீலிங் பேசிட்டு எது ஃபைனல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்ப்போம். மஞ்சரி அதுக்கு ஒத்துக்கல, எங்களுக்கு டைம் கொடுங்க, நாங்கள் யோசிச்சு சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பல்லக்கு எப்படி இனிமேல் பல்லக்கில் போனால் என்ன வரலன்னா என்ன, என்னை போட்டு ரொம்ப ஓவராக முடிச்சு விட்டீங்கடான்னு சொல்லிட்டு சாச்சனா பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் அந்த முத்து டிஸ்ட்ராக்ட் பண்ணது தான் கொஞ்சம் இது வந்து அடங்குச்சு. இல்லாட்டி வச்சுக்கோங்களேன், அது டிஸ்ட்ராக்ட் பண்ணலன்னா எல்லாம் இங்கேயே இருந்திருப்பாங்க, இன்னும் வந்து பேச பேச பயங்கர பிரச்சனை ஆயிருக்கும். புரியுதா உங்களுக்கு? இன்னொன்று ஒரு காமெடி நடந்துச்சு. சிவகுமார் நான் ஒற்றன் அப்படிங்கிறது இன்னும் நம்பிட்டு இருக்காரு, யாரும் என்னை கண்டுபிடிக்கலன்னு சொல்லி சௌந்தர்யா கிட்ட போய் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு. ஒரு சில நுணுக்கங்கள்லாம் அதை பார்க்கும்போது இன்னும் வந்து வேதனையாக இருக்குது, டேய் எப்படா முடிப்பீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.